தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம வந்து முட்டை பொரிச்ச குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், முட்டை வந்து பாருங்கள், ஒரு 3 முட்டை இந்த பெரிய சைஸ் முட்டையாகவே எடுத்துக்கிட்டோம். எடுத்து வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்கள், அந்த டம்ளரில் சேஃப்டியாக இருக்கணும். அதனால இது உள்ளே வச்சு இந்த கப்புக்குள்ளே வச்சு வச்சுருக்கேன். சேஃப்டியாக இருக்கணும். இல்லைன்னா தடுமாறுச்சுன்னா கொட்டி போயிடும் இல்லைங்களா? ஊற்றி போச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்துருக்கேன். மஞ்சக்கருவை தூக்கி போட்டுட்டேன். மஞ்சக்கருவு பாருங்கள், அந்த வெள்ளைக்கருவு எடுக்கிற இருந்துச்சுன்னா இது மாதிரிக்கு சின்ன ஓட்டையாக போடணும். பாருங்க, சின்ன ஓட்டையாக போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு உள்ளே மஞ்சக்கருவு இருக்குது, வெள்ளைக்கருவு மட்டும்தான் எடுத்துருக்கேன் பாருங்கள். இது மாதிரி சின்ன ஓட்டையாக போடணும். போட்டு இதை எடுத்துக்கிறோம் நம்ம. இது வேண்டாம் இனிமேல். இப்போ இந்த வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்துட்டோம். மஞ்சக்கருவு ஒதுக்கிட்டு வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்துக்கிட்டோம். அது பொரிச்ச குழம்பு மாதிரி வைக்கிறோம். முட்டையை பொரித்து தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஒரு கிண்ணம் வெங்காயம் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு தக்காளி தான், ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கோம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் புளி எடுத்துருக்கோம் பாருங்களேன். கொஞ்சம் புளி வச்சுருக்கோம். புளி இல்லைன்னா சுமல் வரும். அடுத்து பாருங்கள், மல்லித்தூள் 2 ஸ்பூன் வச்சுருக்கோம். பெருஞ்சீரக பவுடரு அரை ஸ்பூனு, வெந்தய பவுடரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். இந்த எண்ணெய் சட்டியில் நம்ம என்ன செய்கிறோம்னா, வெறும் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுடுறோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுட்டு பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயில் வெறும் சட்டியில் தான் வச்சுருக்கோம். வெறும் எண்ணெயும் வெங்காயம் தான் வெந்துட்டுருக்கு. இது கொஞ்ச நேரம் இந்த வெங்காயம் வதங்கட்டுமே. பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இந்து உப்பு போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா இப்படி வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா நைஸாக இருக்குது, அதனால சீக்கிரம் வெந்துடும். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இந்த சமயம் பார்த்து என்ன செய்கிறோம், நம்ம வந்து வெங்காயம் தான் எண்ணெயில் வதங்கிட்டுருக்கு, வேறு ஒன்றும் போடல. பாருங்கள், இந்த சமயம் இந்த வந்து முட்டையை நம்ம அதில் சேர்த்துட்றோம். முட்டையை நம்ம சேர்த்துட்டு என்ன செய்கிறோன்னா, ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். அதில் பாருங்கள், இந்த முட்டை எப்படி இருக்குன்னுட்டு.
இதை இப்படியே இன்னும் கொஞ்சமும் மூடி வச்சுருவோமே. பாருங்கள், இந்த முட்டை வெந்துக்கிட்டு இருக்குது. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். கறியை விடாமல் நம்ம இதை காப்பாற்றணும். இப்போ பாருங்கள், இப்போ முட்டை வெங்காயமும் முட்டையும் தான் வெந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சமும் மூடி வைப்போமே. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது வெந்துருச்சு. இந்த முட்டை பாருங்கள், இந்த பொழு பொழுப்பு கிடச்சிருக்கு. இதை இப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டோம். இப்போ இந்த எண்ணெய் சட்டியில் என்ன செய்கிறோன்னா, இந்த தக்காளியை போட்டுருவோம். அடுத்து இந்த மசாலா எல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மசாலையில் உப்பை மட்டும் குறைச்சிட்டு உப்பை குறைச்சிடுவோம். உப்பை குறைச்சிட்டோம். இப்போ இந்த மசாலா எல்லாம் அதில் போட்டுக்கிடுவோம். இப்போ புளி தண்ணியை ஊற்றுவோம். இந்த மசாலையெல்லாம் அதில் போட்டுட்டோம். அடுத்து என்ன செய்கிறோம், புளி தண்ணியை ஊற்றுவோம். தெளிவாக ஊற்றிடுவோம் புளி தண்ணி. எல்லாத்தையும் ஒன்றா கிண்டி விட்டு இதை தாளிக்கெல்லாம் வேண்டாம், இப்படியே கிண்டி விட்டு மூடிடுவோமே. இது கொதிக்கட்டுமே. பாருங்க, இந்த புளியெல்லாம் ஒன்று சேர்த்துட்டோம், இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டோம். இந்த மசாலா பச்சை சுமல் போக நல்லா கொதிக்கட்டும். இதை மூடி வச்சுருவோம். இந்த பச்சை சுமல் போக கொதிக்கட்டும். பாருங்க, இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டு இப்போ புளி தண்ணி தான் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோமே. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம். இது நல்லா வேகட்டும். தக்காளி வெந்து குழையணும். தக்காளியை பொடிசு பொடிசாக போட்டோம்னா முட்டைக்கு ஈக்குவல் ஆயிரும். அதனால் தக்காளியை பொடிசாக போடக்கூடாது, பெருசாக தான் போடணும். பாருங்கள், நல்லா காரஞ்சாரமாக உள்ள முட்டை பொரிச்ச குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா வேகணும். தக்காளி வெந்து இந்த குழம்பு பச்சை சுமல் போகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. குழம்பு எப்போதுமே பச்சை சுமல் போக கொதிச்சா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிச்சிருச்சு. கொதிச்சு ஓரளவு ஒரு திக்காக வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் சேர்ந்து ஓரளவு பதம் கிடச்சிருச்சு நமக்கு. இந்த பதம் கிடச்சிருச்சு, இந்த பதம் கிடச்சிருச்சு. இந்த சமயம் இந்த முட்டை பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை இதில் சேர்த்துடணும். சேர்த்து இதை நல்லா கிண்டி விடணும். எதுக்கு இப்படி போடுறோம்னா முட்டை உடஞ்சி போயிடும். எதுனா உடையாமல் அப்படியே இருக்கும், ரொம்ப உடையாது. இப்போ இதையும் சேர்த்துட்டோம். சேர்த்து என்ன செய்யணும், கொஞ்சம் மூடி வச்சிடுறோம். பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் சேர்ந்துருச்சு. ரொம்ப தண்ணியாச்சா நல்லா இருக்காது. இது மாதிரி இருந்துச்சுன்னா சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு பட்டி சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த முட்டை எல்லாம் இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டும். முட்டையெல்லாம் வெந்து இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். அருமையான முட்டை பொரியச்ச குழம்பு. இன்னும் கொஞ்சமும் நல்லா பச்சை சுமல் போக இன்னும் கொதித்து வரட்டும். அப்போ தான் இந்த முட்டையில் இதெல்லாம் நல்லா சொதறி இருக்கும். இந்த வாசம், இந்த சுமலெல்லாம் போய் நல்ல வாசம் கிடைக்கும். இப்போ இன்னமும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நல்லா சிம்மில் வச்சு தான் கொதிக்க விடணும். அப்போ தான் நல்லா அந்த ஒரு சொதறி இருக்கும். கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதெல்லாம் நல்லா கொதிச்சு இந்த பச்சை சுமலெல்லாம் போய் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ என்ன செய்கிறோம், நம்ம கொத்தமல்லி தண்டு இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், கொத்தமல்லியோட தண்டு பாருங்கள். கொத்தமல்லி தண்டு தான், இந்த தண்டு தான் இப்போ இதில் நம்ம போட போகிறோம். பாருங்கள், கொத்தமல்லியோட தண்டு. மல்லி இலையை போட்டோம்னா சத சதன்னு தெரியும். இந்த தண்டை தான் போடுறோம். இந்த தண்டை வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், வேண்டாட்டி தூக்கி போட்டுடலாம். அதனால இந்த தண்டு தான் போடுறோம். இந்த தண்டை போட்டு என்ன செய்கிறோம், இப்படி அந்த தண்டு வேகிற அளவுக்கு குழம்புலாம் போய் சேர்த்துக்கிறோம். தண்டு நமக்கு பிடிச்சா சாப்பிடுவோம், இல்லைனா தூக்கி போட்டுருவோம். பச்சை மிளகா தக்காளியெல்லாம் ஒதுக்குறது மாதிரிக்கு இதையும் ஒதுக்கிடுவோம். அதனால தான் இப்போ பாருங்கள், அருமையான முட்டை பொரிச்ச குழம்பு. அருமையான முட்டை பொரிச்ச குழம்பு பாருங்கள், சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம என்ன குழம்பு வைக்கணும்னு யோசிக்க வேண்டாம். திடீர்னு இப்படி வேறு ஒரு சாம்பார் இருந்துச்சுன்னு வைங்களேன், இடையில இது மாதிரிக்கு யார் திடீர்னு வந்துட்டாங்க, விருந்தாளி வந்துட்டாங்கன்னா இது மாதிரிக்கு இடையில ஒரு சின்ன குழம்பா வச்சு சாப்பாடு கொடுக்கலாம். இந்த இட்லிக்கு சூப்பராக இருக்கும், தோசைக்கு சூப்பராக இருக்கும். வேறு சப்பாத்திக்கெலாம் அந்தளவுக்கு செட் ஆகாது. இட்லி தோசைக்கு இது நம்ம எடுத்துக்கிடலாம். அருமையான குழம்பு பாருங்கள், அருமையான முட்டை பொரிச்ச குழம்பு. இப்போ வந்து குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. சாப்பிட்றதுக்கு பதத்தை வந்துருச்சு. இதை அந்த மாதிரி நம்ம மூடி இறக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதை தட்டை போட்டு மூடி எப்படியே இறக்கி பரிமாற வேண்டியதுதான். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு அர்ஜென்ட்டுக்கு வைக்கிற குழம்பு இது. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.